வணக்கம் நண்பர்களே. ரிசர்வ் Bank ரெப்போ ரேட்டை ஏற்றுது குறைக்குது அப்படின்னு நம்ம நியூஸில் அடிக்கடி பார்க்குறோம்ல, அது எந்த வகையில் நம்மளை நேரடியாக பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம Bank இல் பணத்தை டெபாசிட் பண்ணுறோம். அந்த டெபாசிட்டுக்கு நமக்கு ஒரு வட்டி கொடுக்குது Bank. நாம் பண்ணுற அந்த டெபாசிட் பணத்தை Bank என்ன பண்ணுறாங்க, இன்னொரு நபருக்கு கடன் கொடுக்குறாங்க, இல்லைனா இன்னொரு நிறுவனத்துக்கு கடன் கொடுக்குறாங்க. உதாரணமாக நம்மகிட்டேருந்து வாங்கின டெபாசிட்டுக்கு 5% வட்டி கொடுக்குறதா வச்சுக்குவோம். Bank கடன் எவ்வளோத்துக்கு கொடுக்குது, ஒரு 12% கொடுக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்போ Bank ஓட லாபம் 7%. இந்த 7%ல் ஆப்ரேட்டிங் காஸ்ட் எல்லாம் போக கிடைக்கிறது தான் Bank ஓட வருமானம். Bank கு பல வகையில் வருமானம் வருது, அதில் இதுவும் ஒரு வகை. இப்படி நாம் கொடுக்குற டெபாசிட்டை வச்சு மட்டுமே Bank எல்லாருக்கும் கடன் கொடுக்க முடியாது. இதனால Bank கு பணம் தேவைப்படுது. இந்த நேரத்தில் Bank எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரிசர்வ் Bank கிட்ட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு கடன் வாங்குறாங்க. இந்த பர்சன்டேஜில் கடன் வாங்குறாங்கல்ல, அந்த பர்சன்டேஜ் தான் ரெபோ ரேட். இப்படி RBI ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு Bank கடன் வாங்கி அது மூலமாக நிறுவனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் கடன் கொடுக்குறாங்க Bank. இந்தியாவில் இருக்கிற Bank எல்லாம் இப்படி தான் இப்போக்கி இயங்கிட்டு வருது. இதில் நம்மளை எப்படி இந்த ரெபோ ரேட்டு பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, எக்கனாமிக் வந்து ஸ்லோ டவுன் ஆகுது அப்படின்னு RBI அப்சர்வ் பண்ணதுனால இந்த ரெபோ ரேட் இருக்குல்ல, அதோட பர்சன்டேஜ் கரண்ட்டில் 6.5% இருந்துச்சு. அதை 25.25% குறைச்சி 6.25% இப்போ குறைச்சிருக்காங்க. இதுதான் நம்ம ரீசெண்டாக நியூஸில் பார்த்துருப்போம், RBI ரெப்போ ரேட்டை 0.25% குறைச்சிருக்கு அப்படின்னு. ரிசர்வ் Bank இந்த 0.25 ரெப்போ ரேட்டை குறைச்சதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, Bank கு வந்து குறைவான வட்டியில் கடன் கிடைக்குது. அதனால Bank என்ன பண்ணணும், அது கடன் கொடுக்குதுல அதுக்கான வட்டியையும் குறைக்கணும். இது RBIயோட ரூல்ஸ். RBIட்டேருந்து கம்மியான வட்டிக்கு கடன் வாங்கி எல்லாருக்கும் அதிகமான வட்டிக்கு Bank ஆல் கொடுக்க முடியாது. இப்படி Bank கொடுக்குற கடனுக்கான வட்டி குறையிறதுனால personal loan, ஹோம் லோன் இதெல்லாம் குறைவான வட்டிக்கு பொதுமக்களுக்கு கிடைக்கும். நிறுவனங்களுக்கும் அதனோட முதலீட்டுக்கும் அதிகமான லோனை Bank லேருந்து எடுப்பாங்க. இப்படி முதலீட்டுக்கு போட்டு அது மூலமாக பொருளோட உற்பத்தி பண்ணி பொருள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். பொதுமக்களுக்குமே personal loan, ஹோம் லோன்னா கம்மியாக கிடைக்கிறதுனால அதிகமான பேர் வந்து லோன் எடுப்பாங்க. அப்போ மக்கள்கிட்ட வந்து பணப்புழக்கம் அதிகமாகுது. அப்படி பணப்புழக்கம் அதிகமாகிறதுனால இந்த நிறுவனங்கள் தயாரிக்கிறாங்கல்ல பொருள், அதை வந்து அதிகமான நபர்கள் வாங்குறாங்க. இப்படி எக்கனாமிக் வந்து நல்லா வளர ஆரம்பிக்குது. இதனால தான் RBI இந்த ரெப்போ ரேட்டை குறைக்கிறாங்க. இப்படி RBI ரெப்போ ரேட்டை குறைக்கிறதுனால நமக்கு கம்மியான வட்டியில் லோன் கிடைக்குது. இது ஒன்று. அடுத்து நம்ம பண்ணுறோம்ல டெபாசிட் Bank இல், அதோட இன்ட்ரெஸ்ட்டுமே குறையும். ஏன்னா Bank கடன் கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை குறைக்குதுல்ல, அதனால நமக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டையும் Bank வந்து குறைக்கும். அதனால நம்ம பண்ணுற ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட்டுமே குறையும். இப்படி தான் ரெபோ ரேட் இறங்குறதுனால நம்ம நேரடியாக அஃபெக்ட் ஆகுறோம். இதுவே பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, பொருளோட விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, Inflation அதாவது பணவீக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு RBI நினச்சா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த Repo Rate இருக்குல்ல, இதை வந்து ஏற்றிருப்பாங்க. இப்போ 6.25 இருக்குல்ல, இதை வந்து அப்படியே ஏற்றிடுவாங்க. இப்படி ரெபோ ரேட் ஏறுறதுனால Bank கு என்ன ஆகுது, ரிசர்வ் Bank லேருந்து அதிகமான வட்டிக்கு கடன் கிடைக்குது. அதனால Bank என்ன பண்ணும், அது கடன் கொடுக்குறதுல பொதுமக்களுக்கோ நிறுவனங்களுக்கோ அதோட வட்டியையும் ஏற்றும். இப்படி லோனோட வட்டியை Bank ஏற்றுறதுனால நிறையா மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, லோன் வாங்க யோசிப்பாங்க. இப்படி லோன் வாங்க நிறைய பேர் லோன் வாங்க யோசிக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து இந்த பணப்பழக்கம் குறையும். பணப்பழக்கம் குறையிறதுனால இந்த நிறுவனங்கள் தயாரிக்கிற பொருளையும் அதிகமான நபர்கள் வாங்க மாட்டாங்க. அதனால டிமாண்டு வந்து குறையுது. டிமாண்டு குறைஞ்சா என்ன ஆகும், விலை குறையும். இப்படி தான் பணவீக்கமும் குறையுது. இப்படி தான் RBI வந்து இந்தியாவில் பணப்புழக்கத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறாங்க. எக்கனாமிக் சுச்சுவேஷனையும் ஒரு சீராக பராமரிக்கிறாங்க. ஸோ இதுதான் நண்பர்களே இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. இந்த RBI repo rate சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி Personal finance சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.